இந்த புதிய மாதம் டிசம்பர் மாதம் உங்களை நான் மனதார வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் நான் உங்களிடத்தில் பேச நான் பிரயாசப்படுகிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. நான் மீண்டும் சொல்கிறேன், சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணியம் பாடல்களால் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். மீண்டும் வாசிக்கிறேன் தெய்வ பிள்ளைகளே, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. ஐ ப்ராபசாய், இயேசுவின் நாமத்தினால இதை நான் தீர்க்கதரிசனமாய் உங்களிடத்தில் சொல்லுகிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. நீர் என்னை நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்களால் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இரட்சணிய பாடல்களால் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை இந்த நாளில, இந்த புதிய மாதத்துல, இந்த துவக்கத்துல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் இரட்சணிய பாடல்களால் தேவனை மகிமைப்படுத்த போகிறீர்கள். இரட்சணிய பாடல்களால் தேவனை போற்றி ஆராதிக்க போகிறீர்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு மறைவிடமாயிருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிறார். அவர் உங்களை வேடனுடைய கண்ணுக்கும் பாழாக்கும் கொள்ளை நோயிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, என்னை என்னை நீர் இக்கட்டுகளுக்கு விலக்கி காத்து. அப்ப பாருங்க, இக்கட்டுக்கு விலக்கி நம்ம என்ன பண்றாராம்? காத்து நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இக்கட்டுக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் இக்கட்டுக்கு நம்மளை விலக்கி காக்கிறார். இவ்வளோ பெரிய காரியங்கள் வந்தாலும் ஆண்டவர் நம்மை காத்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார்.
தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, உன்னை உங்களை இக்கட்டில் காக்கிறாரு, உங்களை மறைவிடமாக வைத்திருக்கிறாருன்னா அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், நம்முடைய குவாலிஃபிகேஷன் என்ன, நம்முடைய தகுதி என்ன? அதுக்கு ஒன்றுதான், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடு இல்லாது இருக்கிறதோ அவனே பாக்கியவான். இப்போ ஆண்டவர் மன்னிக்கப்ப மன்னிப்பு தருகிற தேவன், ஆண்டவர் மன்னிப்பு கொடுக்கிற தேவன். ஆனால் நம்ம பார்க்கறது சின்ன ஆள் பெரிய ஆள் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மன்னிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வளோ சின்ன ஆளோ இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாய் முக்கியமான ஆட்களாய் இல்லாவிட்டாலும் தேவனுடைய பாதப்படியில் நம்ம வந்து சேர்ந்துட்டா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து, நம்முடைய எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி, நம்மை மறைவிடமாக்கி, நம்முடைய எல்லா இக்கட்டிலிருந்தும் நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு நான் ப்ராப்பர்ஸாக என்ன தெரியல, இந்த வார்த்தை எனக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, மனிதனுடைய பார்வையிலும் மனிதனுடைய பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலும் கர்த்தர் உங்களை பாக்கியவானாய் நிறுத்தப் போகிறார். ப்ராப்பர்ஸாய் இந்த புதிய மாதத்தில் நான் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறேன். கர்த்தர் உங்களை பாக்கியவானாய் நிறுத்தப் போகிறார். கர்த்தர் உங்களை பாக்கியவானாய் நிறுத்தப் போகிறார். Thank you Holy Spirit. ரிபாஷ்யந்தயாந்தரபோதரா. இன்னைக்கு தாவீதுடைய காரியத்தை நாம் கொஞ்சம் ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவனுக்கு அவனை குறித்து, தாவீதை குறித்து நினைக்கும் போது அவனுடைய வாழ்க்கையிலும் இந்த கிருபையின் பாக்கியமும் இந்த கிருபையின் பாக்கியம் இருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில ஒரு உண்மை கலந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்கள் பக்கம் உண்மை உள்ள மனிதர்களை கொண்டு வருவார். கர்த்தர் உங்கள் பக்கம் உங்களை உண்மையாய் நேசிக்கிறவர்களை கொண்டு வருவார். கர்த்தர் இன்று உங்கள் பக்கம் நன்மை செய்கிறவர்களை கொண்டு வருவார். ஏனால் கர்த்தர் உங்களை மறைவிடமாக்கி எல்லா இக்கட்டிலிருந்தும் இயேசுவின் நாமத்தினால நீங்க அடுத்தது அடுத்த மாதம் பார்க்க போறது இருபத்தி ஆறு புதிய ஆண்டு, புதிய துவக்கம். கர்த்தர் சொல்றாரு, மறைவிடமாக்கி உங்களை எல்லா இக்கட்டிலிருந்து உங்களை தப்புவித்து நீ கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் நான் இப்படி சொல்றேன், எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு இக்கட்டு காலங்கள், எல்லாருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு இக்கட்டு காலங்கள் வருகிறது, வரலாம், ஒரு இக்கட்டு காலங்கள் நேரிடலாம். ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு, தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு, தம்மை நேசிக்கிறவர்களுக்கு இக்கட்டு காலங்கள், இக்கட்டு காலங்களில் அவருடைய நாட்களில் அந்த இக்கட்டு சூழ்ந்திருக்கிற அந்த தருணத்தில் கர்த்தர் துணை இருந்து மறைவிடமாக்கி அவர்களை காப்பாற்றி அந்த இக்கட்டிலிருந்து தப்புவித்து கர்த்தர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். சில பேருக்கு நான் இதையும் சொல்ல விரும்புகிறேன், சிலருடைய ஊழியத்திலும் சரி, சிலருடைய வாழ்க்கையிலும் சரி, ஒரு இக்கட்டு காலங்கள் வரலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த இக்கட்டு காலங்கள் வரும். சில பேருக்கு விபத்தின் காலங்கள், சில பேருக்கு மன அழுத்தத்தின் காலங்கள், சில பேருக்கு பொருளாதார நெருக்கடி காலங்கள் வரலாம். நாம் யோசித்து பார்க்கணும். ஆனா இது எல்லாருடைய வாழ்க்கையிலும், எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த இக்கட்டின் காலங்கள் வரலாம். ஆனால் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு நல்லா பாயிண்ட் பண்ற பாருங்க. இந்த வார்த்தை எனக்கு ஆண்டவர் நல்லா பேசுறாரு. தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு, தம்மை ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு, தம்முடைய விசுவாசிகளுக்கு ஒரு காலம் இருக்கிறது. அதுதான் சகாயம் என்ற ஒரு காலம் கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால்தான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறு சொல்கிறது, இதற்காய் நான் சகாயம் கிடைக்கும் காலத்திற்குள் பக்தி உள்ளவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவனை அப்போது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறு. அப்போ என்ன காலம் நமக்கு இருக்கிறது? சகாயம் கிடைக்கும் காலத்தில் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்க. தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ காலங்கள் கடந்து போயிருக்கலாம், எத்தனையோ நாட்கள் கடந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஐ ப்ராப்பஸாய் கர்த்தர் சொல்லுகிறார், மறைவிடமாக்கி ஒரு சகாயம் என்ற காலத்துக்குள் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்த என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். சகாயம், சகாயம் என்ற ஒரு காலம். Thank you Holy Spirit. Rima ஷே ரி கபோட்ரி அந்த போதரா. கர்த்தர் சொல்ற சகாயம் என்ற ஒரு காலம். உங்க வாழ்க்கையில சகாயம் என்ற ஒரு காலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மல்பரே ரிகா பாபா சந்தயாந்தர போதரா. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. கர்த்தர் சொல்லுகிற காலம் சகாயம் என்ற ஒரு காலம். நீங்கள் சகாயம் பெற்றீர்கள். Thank you Holy Spirit. சகாயம் பெற்றீர்கள். நீங்கள் சகாயம் பெற்றீர்கள். நீங்கள் சகாயம் பெற்றீர்கள். Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. சில பேர் விபத்தின் காலத்தை கடந்து போயிருப்பீர்கள். சில பேர் அழுகையின் காலத்தை கடந்து போயிருப்பீர்கள். சில பேர் மன அழுத்தத்தின் காலத்தை கடந்து போயிருப்பீர்கள். சில பேர் பொருளாதார காலத்தை கடந்து போயிருப்பீர்கள். வந்திருக்கலாம், அவைகளெல்லாம் உங்களை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நீங்கள் சகாயம் என்ற ஒரு காலத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ரபா சந்தயந்தர பௌதரா லேபிரியாந்தரை கிரையாந்தர பௌஷந்தயந்தர பௌதரா. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. உங்களுடைய வாழ்க்கையில் எஸ் ஜோம்பியா, நான் உங்களை பார்த்து சொல்கிறேன் சிஸ்டர் ஃப்ரம் ஜோம்பியா லெக்ஸ் லெக்ஸ் சிக்கியா. ஓகே, உங்களை பார்த்து ஆவியானவர் சொல்கிறார், நீங்கள் சகாய பெற்ற காலத்துக்குள் வருகிறீர்கள். உங்களுடைய விபத்தின் காலங்கள் முடிந்தது. உங்களுடைய மன அழுத்த காலங்கள் முடிந்தது. ஐ ப்ராப்பர்ஸை. உங்களுடைய பொருளாதார காலங்கள் எல்லாம் முடிந்தது. கர்த்தர் உங்களுக்கு சகாயம் என்ற ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ராபா சந்த யந்தட பௌதரா. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit.
Thank you Holy Spirit. இன்னொரு காலமும் ஆண்டவர் வச்சிருக்கிறார். சில பேருக்கு இது இது சில பேருக்கு ப்ராப்பசையாக இருக்கும். இயேசுவின் நாமத்தை தீர்க்க தரிசனமாக இருக்கும். மல்பரே மரோஷான் தரியாந்த டபோ லேமண்டா ரெகடா த டபோ ஷகட தட. Thank you Holy Spirit. சில பேருக்கு இது ஒரு ப்ராப்பஸாய், இது ஒரு ப்ராப்பஸாய், இது ஒரு காலம், இது ஒரு காலம். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய கண்களில் தயவு கிடைக்கிற காலமும் வந்திருக்குது. ஆண்டவருடைய கண்களில் தயவு கிடைக்கிற காலங்களும் வந்திருக்குது இயேசுவின் நாமத்தினால. ஆ, சங்கீதம் நூற்றி ரெண்டு, சங்கீதம் நூற்றி ரெண்டு பதிமூணு. எஸ், சங்கீதம் நூற்றி ரெண்டு பதிமூணு. தேவரீர் எழுந்து எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலம் அதற்கான குறித்த நேரமும் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. ஒரு ஆமேன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளே, ஒரு ஆமேன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூணு. தேவரீர் நீ எ- நீ எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தாயிற்று. யார் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள்? யார் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? கர்த்தர் எனக்கு எனக்கு தயவு செய்கிற காலத்திற்குள், அந்த நேரத்திற்குள் கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். மல்பரே கிரியாந்தடபௌ லேமனா சந்தரியாந்தடபௌ ரிகபாபா. Thank you, Holy Spirit. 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 Ribaba, Shibalaba, Kabaraba, Shandariandara, Bodra. Thank you, Master. பரிசுத்தரே நன்றி அப்பா. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Yes. நல்ல ஒரு ஒரு அபிஷேகம் நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். தேவ பிரசன்னத்தை நல்லா நான் உணர்றேன். தேவ பிள்ளைகளை அதை நீங்களும் உணருங்க. இந்த நேரத்தில் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரபா ஷகடா பௌதடா. ஆமென். இன்னொரு ப்ராப்பசி வேர்ட், இன்னொரு ப்ராப்பசி வேர்ட். கர்த்தர் உங்களை பார்த்து இன்னொரு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க தேவ பிள்ளையே. ரீபா சந்தா யாந்தடா பௌதனா. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு.
பின்னும் கர்த்தர் அனுகிரகம் காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணியம் நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களெல்லாம் சுதந்திரித்து பண்ணுவாய். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, பின்னும் கர்த்தர் அனுகிரக காலத்துல நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னை அனு அனுகிரக காலத்துல கர்த்தர் என்னை அனுகிரக காலத்துல கொண்டு வந்து வைத்திருக்கிறார். நிறைய பேர் சொல்லலாம், பாஸ்டர் இப்படி ஒரு காலமா, இப்படி அனுகிரக காலமா? எஸ், அப்படி ஒரு காலத்துல தெய்வ பிள்ளைகளே, ஊழியர்களே, சபை விசுவாசிகளே, நீங்கள் இப்படி ஒரு காலத்தை, அனுகிரக காலத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில ஆபத்துகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் அழுகையும் பொருளாதார இழப்புகளும் இப்படி பார்த்த காலங்களில் கர்த்தர் ஆண்டவர் சொல்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய அனுகிரக காலத்துல நம்மளை கொண்டு வந்து ஆண்டவர் நிறுத்தி இருக்கிறார். Thank you Holy Spirit, thank you Holy Spirit. உங்கள் பெயர்தான் குறித்த காலத்தில் இப்போது நடக்க ஆரம்பிக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் பேர்ல ஆண்டவர் குறித்த காலத்துல இதெல்லாம் செய்ய போகிறார். சகாயம் காலம், அனுகிரகத்தின் காலத்துல கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்திட்டார். இன்னொரு படி நான் மேலே போய் சொல்றேன். அவர் கொடுத்த திட்டமும் அவர் அவர் கொடுத்த தரிசனமும் நிறைவேறுகிற காலத்துக்குள் நாம் வந்து விட்டோம். ஆமேன். அவர் கொடுத்த தரிசனமும் அவர் கொடுத்த திட்டமும் நிறைவேறுகிற காலத்துக்குள் நாம் வந்து விட்டோம். நம்முடைய ஆண்டவர் சகாயம் பண்ணும் கிடைக்கும் காலமும் கிருபை செய்கிற காலத்திலும் தேவன் நம்மளை கொண்டு வந்து நிறுத்திட்டார். வேதம் அவர் கொடுக்கிற பெயர் ஒன்று, கர்த்தர் என் சகாயர், கர்த்தர் என் சகாயர், கர்த்தர் என் சகாயர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என் சகாயர். வெகு காலமாய் சில பேருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாமல், வெகு காலமாய் ஊழியருடைய வாழ்க்கையில ஒன்றும் நடக்காமல், வெகு காலமாய் நீங்கள் காத்திருந்தது, வெகு காலமாய் உங்கள் வாழ்க்கையில எல்லா குடும்பத்திலும் ஒரு அற்புதம் நடக்காம, ஒரு படி ஏறாம, என்னதான் நம்ம வாழ்க்கை இப்படி நடக்குதே என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உங்கள் குடும்பத்தின் மேலும், இதோ உங்களுடைய சன்னதி மேலும், உங்கள் சன்னாதத்து மேலும் ஒரு அபிஷேகத்தின் காலத்தை, ஒரு அற்பத்தின் ஒரு அற்புதமான காலத்தை என் கர்த்தர் இப்போது கட்டவிழ்க்க வல்லவராயிருக்கிறார். அவர் சகாயம் செய்கிற நாட்களுக்குள் என் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அவர் சகாயம் செய்கிற காலம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு அற்புதம் செய்கிற காலம் வந்துடுச்சு, எனக்கு அனுகூலமான காலங்கள் வந்து அனுகூலமான காலங்கள் கர்த்தர் கொடுத்துட்டார். சகாயம் பெற்றேன், பாக்கியம் பெற்றேன் என்ற காலத்துக்குள் கர்த்தர் என்னை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். நான் ஐ ப்ராப்பசாய், நான் தீர்க்கதரிசியாய் நான் இந்த வார்த்தையை சொல்ல விரும்பு விரும்புகிறேன். இந்த காலத்தை கர்த்தர் தொடங்கி விட்டார் உங்கள் வாழ்க்கையில. ஒரு ஆமேன் மட்டும் போட்டு ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க தேவ பிள்ளையே. ஒன்றின் பின் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் முதல் சகாயம், தெய்வீக காலங்கள் ஒன்று, அனுகூலமான காலங்களை கர்த்தர் ஒன்றின் பின் ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்க தொடங்கி விட்டார். இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்கொள்ளுங்க. ஒன்று மட்டும் நாம் புரிந்து கொள்ளுங்க. முதல் சகாயம் செய்யும் காலம், பதில் கொடுக்கிற காலம். ஆமேன். எண்ணத்தில் இந்த வார்த்தை வருது, பதில் கொடுக்கிற காலம். நான் சில பேர் நம்ம பதில், நம்ம என்ன பதில் எதிர்பார்க்கிறோம் அப்படி இருப்பீங்க. அது இல்லை, நான் இதை உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். பதில் கர்த்தர் கொடுப்பார், நம்ம பார்க்கிற பதில் அல்ல. தேவன் தீர்மானித்த பதிலை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபம் மாத்திரம். ஆண்டவரே, நீங்க கொடுக்கிற பதிலை நான் கேட்கணும், நீங்க கொடுக்கிற பதிலை நான் கேட்கணும், நீங்க கொடுக்கிற பதிலை நான் கேட்கணும். ஒருவேளை இப்படி ஒரு காரியத்தை சொல்றேன், உங்கள் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து நீங்கள் இப்படியா கேளுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு சகாயர். அறிக்கை செய்யுங்க. என்னத்தில் ஆவியானவர் சொல்றார், கமான் தேவ பிள்ளையை கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு சகாயர். வேதம் அவருக்கு கொடுக்கிற பெயர் ஒன்று, கர்த்தர் என் சகாயர். நம்ம சொல்லலாம், நம்ம அவருடைய பிள்ளைங்க நம்ம சொல்லலாம் இயேசுவின் நாமத்தினால, நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு சகாயர்.
நீர் எனக்கு சகாயர். ராபா சாந்தர் யந்தடா பௌதடா. நீர் எனக்கு சகாயர். ரைஷேலேமோஹன் ரிபௌஷகடதடபோதி ஹந்தடபோதடா. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீர் எனக்கு சகாயர். Thank you Holy Spirit. சில பேருக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறாரு. சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணு. சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணு. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய். ஓ ரிஷேமாவ் மல்பிரே கிரியாந்தடபோ சந்த யந்தடபோதடா. இப்படி சொல்ல, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் தள்ளப்பட்டீங்க? எத்தனை பேர் அவமதிக்கப்பட்டீங்க? எத்தனை பேர் புறக்கணிக்கப்பட்டீங்க? இயேசுவின் நாமத்துல கர்த்தர் இன்னைக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனால் எல்லாம் ஆகும். தேவனால் எல்லாம் நடக்கும். என் ஆண்டவர் சகாயர். சங்கீதம் இருபது நூற்றி இருபது ஒன்று சொல்கிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்காய் செவி கொடுத்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, இந்த நெருக்கத்தில், இந்த கடினமான பாதையில், இந்த பொருளாதார நெருக்கடி பாதையில், நான் வியாக்குலம் அடைந்திருக்கிற இந்த பாதையில் தெரில, ஆவியானவர் சொல்றார், யாரோ தகப்பனை இழந்து போய் இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஓ ரீமாஷே சகோதரியே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ இந்த நாட்களில் அவர் உனக்கு சகாயராயிருக்கிறார். என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அவர் எனக்கு செவி கொடுத்தார். அவர் எனக்கு செவி கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்துட்டார். எந்த மனுஷனும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. ஐ ப்ராபசாய் இந்த டிசம்பர் மாத வாக்குத்தத்தம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. நான் மீண்டும் நான் அதிலிருந்து தான் உங்களுக்கு நான் பேசி கொண்டு இருக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணியம் பாடலினால் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இந்த மாதம் இரட்சணிய பாடல்கள், தேவன் செய்த பாடல்களை பாடி கொண்டாடி நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிக்க போகிறீங்க. Thank you Holy Spirit. இந்த இரட்சணிய பாடல் உங்களை ஆண்டு கொள்ளட்டும், உங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஆண்டு கொண்டு ஆளுகை செய்யட்டும். உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாம் இன்பமாய், எல்லாம் சமாதானமாய், எல்லாம் மகிமையாய் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இந்த சொன்ன ஆண்டவரே, இந்த டிசம்பர் மாத வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகள் மேல் இந்த வாக்குத்தத்தங்கள் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இப்போதே அவர்கள் சிரசின் மேல், அவர்களுடைய வீட்டின் மேல் இதை நான் பிரகடனப்படுத்துகிறேன். நீர் ஆளுகை செய்யும், நீர் வழிநடத்தும். இந்த டிசம்பர் மாத வாக்குத்தத்தம் அவர்களை முற்றிலுமாய் முற்றிலுமாய் தாங்கி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து ஒவ்வொருவரையும் கனப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். எல்லா துக்க நாட்களும் முடியட்டும், எல்லா கவலை நாட்களும் முடியட்டும், எல்லா அழுகை நாட்களும் முடியட்டும், எல்லா சஞ்சலத்தின் நாட்கள் முடியட்டும். சகாயம் காலத்திற்குள், அனுகூலமான காலத்திற்குள் ஆண்டவரே, thank you Holy Spirit, நீர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீர். அதற்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் ஆளுகை செய்யும். மீட்பர் இயேசுவுக்குள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்தை நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை சகாயம் செய்து உங்கள் வாழ்க்கையில அழுகை மாற்றி இந்த மாதம் ஆசீர்வாதமாக இருக்கும். இருபத்தி ஆறு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you so much. என எனக்காய் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த ஒவ்வொரு நல் உள்ளங்களுக்கும் இயேசுவின் நாமத்திலே நன்றி. God bless you my dear brother and sister, the people of God. தேவ பிள்ளைகளை உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் கர்த்தர் சித்தமான நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Bye bye. Good night.